சித்தர்கள் சொல்லும் ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் உடம்புக்குள் இருக்கும் ஆத்மா, நம் உடம்புக்குள் இருக்கும் ஆத்மாவை நாம் உணராமல் நாம் செய்யக்கூடிய அனைத்து பூஜைகளும் அனைத்து விதமான ஆசைகளும் வீணாகி போகும். அதாவது நாம் நமக்கு சொத்து சேரணும், இடம் சேரணும், நிலம் சேரணும் அப்படின்னு சொல்லி மண் மேலே ஆசைப்படுறோம், இந்த மாதிரி இடத்துல இது பண்ணுறோம் அப்படின்னா இது மண்ணோடு மண்ணாக போய்விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஒரு பெண் மேலே ஆசைப்படுறீங்க, ஒரு பெண், ஒரு அழகான ஒரு பெண் மேலே நாம் ஆசைப்படுறோம் அப்படின்னா, இல்லை ஒரு பெண் ஒரு ஆண் மேலே ஆசைப்படுறாங்க அப்படின்னா, இது தேவையில்லாத ஒரு இது. கணவன் மனைவியை தவிர, சரிங்களா, அதிகப்படியாக பண்ணுவது பெண்ணோடு ஆசை பட்டால் அதிகப்படியாக எதுவும் நம்ம செஞ்சாலும் வீணாகி போய்விடும். இதுவும் தவறான ஒரு இது. ஈசன் சிவன் இருக்கார் பார்த்தீங்களா, பரபிரம்மம், அந்த சிவன், இந்த சிவன் அந்த சக்தியை நம்ம ஆசைப்பட்டு அவங்க மேலே ஒரு பற்றற்ற நிலையில் அவர் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு முழுமையாக நம்ம அவங்கள கைப்பிடிச்சு கொண்டு என்னை வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் மேல் ஒரு முழு நாட்டத்தோடு நம்மளுடைய ஆன்மாவை முழுமையாக அர்ப்பணித்து நம்ம ஒரே இதில் கான்செப்டில் போய்கொண்டு இருந்தோம் அப்படின்னா நாம் நினைப்பது எல்லாம் நடக்கும், நினைப்பது எல்லாம் சாத்தியமாகும். நம்ம என்ன நினச்சாலும் சரி உங்களுக்கு அது சாத்தியமாகும், வாய்ப்பு உண்டு, வழிகள் உண்டு. இதை அனைத்தும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை, அவங்க செய்வாங்க. அதாவது அந்த பரபிரம்மம், இந்த பிரபஞ்ச சக்தி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்தையுமே செய்வாங்க. உனக்குள் நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தி இருக்குது பார்த்தீங்களா, ஆறா, அந்த ஆத்ம சக்தியை நாம் உயிருக்கு உயிராக ஒரு முழுமையான ஒரு நம்பிக்கையோடு அந்த ஆத்மாவை அந்த பிரம்மத்தோடு பரபிரம்மத்தோடு ஒப்பிட்டு அவங்க கூட நம்ம கண்டினியூஸாக நம்மளுடைய லைஃப் மூவ் பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ஆத்மாவை கொண்டு போனீங்கன்னா உங்கள் சிந்தையில் நினைக்கிற அனைத்துமே நடக்கும், அனைத்துமே சித்தமாகும் அப்படின்னா சித்தர்கள் எல்லாமே அவங்களுடைய குறிப்பில் எல்லா சித்தர்களும் இதை அவர்களுடைய குறிப்பில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் தேவையில்லாத பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை இந்த மாதிரி இதெல்லாம் தவிர்ப்பது மிக சிறந்தது.